Hi friends, welcome to my channel G K with A K. இன்றைக்கி வந்து தினமலரில் வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அது வந்து என்னதுன்னா, எப்பயுமே வருஷம் வருஷம் அவங்க வந்து லட்சிய ஆசிரியருக்காக ஒரு விருது வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் கொடுக்க போகிறாங்க. அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். லட்சிய ஆசிரியர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சமூக அக்கறையுடன் பணியாற்றும் ஆசிரியர்களே, மாணவர்களிடம் நாட்டுப்பற்று வளர்ந்திட, சமூக அக்கறை பெருகிட, லஞ்சம் இல்லாத புதிய சமுதாயம் அமைந்திட, பொறுப்புணர்வு மிக்க குடிமகனை உருவாக்க நீங்கள் செய்து வரும் பணிகள் என்ன? உங்கள் சாதனைகள் என்ன? உங்கள் பார்வையில் மாணவர் சமுதாயம் எப்படி இருக்க வேண்டும்? இது ரிலேட்டடாக நீங்கள் வந்து ஒரு த்ரீ பேஜஸ் வந்து எழுதி தினமலரோட மெயில் ஐடிக்கு அனுப்பலாம். இல்லாட்டி வந்து அவங்க வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். உங்கள் எண்ணங்களை மூன்று பக்கங்களுக்குள் எழுதி அனுப்புங்கள். கடைசி தேதி வந்து August five two thousand twenty four. அது கூடவே உங்கள் பெயர், கல்வி தகுதி, வயது, பணி அனுபவம், பணியாற்றும் பள்ளி, அலைபேசி எண் ஆகியவற்றையும் தனித்தாளில் எழுதி புகைப்படத்துடன் இணைத்து அனுப்பவும். தேர்வு செய்யப்படும் லட்சிய ஆசிரியர்களுக்கு விருது பரிசு வழங்கப்படும். ஏற்கனவே தினமலர் லட்சிய ஆசிரியர் விருது பெற்றவர்கள் விண்ணப்பிக்க வேண்டாம். விண்ணப்பங்களை லட்சிய ஆசிரியர், தினமலர், T V R house, Dinamalar avenue, Madurai six two five zero one six இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அனுப்புங்க. அப்படி இல்லாட்டி மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க, M D U reporting at Dinamalar dot in இந்த மெயில் ஐடிக்கும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச டீச்சர்ஸ் யாராவது இந்த மாதிரி எழுதுறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த விருது வந்து அவங்களுக்கும் கிடைக்கட்டும். ஃபார் மோர் அப்டேட்ஸ் என்னோடய சேனல் ஜிகே வித் ஏகேவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.